அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி சக்கரத்தில் ஆறாவதாக வரக்கூடிய ராசி தான் கன்னி ராசி. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் புத்தாண்டு பலன்கள் எப்படி அமைய போகிறது, அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பாதகமாக அமைஞ்சிருக்கு அல்லது சாதகமாக அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அவங்களுடைய குணாதிசயங்களையும் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு உண்டான பரிகாரங்களையும் பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதன் பகவானை ஆளக்கூடிய ராசி தான் கன்னி ராசின்னு சொல்லப்படுதுங்க. இந்த கன்னி ராசியை சேர்ந்தவங்க கூச்ச சுபாவம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க புத்தி கூர்மையுடனும் ஆதிக்க குணத்துடன் இருப்பாங்க. தற்சார்பு குணம் கொண்டவர்களாக தனக்கென ஒரு தனி பாணியில் செயல்படக்கூடியவங்க தான் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க எளிமையாகவும் தூய்மையாகவும் இருக்க நினைப்பாங்க. தங்களோட எண்ணங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள விரும்பாதவங்க. கூச்ச சுபாசம் அதிகம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால பிறரிடம் அதிகமும் பழக மாட்டாங்க, பேச மாட்டாங்க. இவங்களுக்கு அதிக நண்பர்கள் இருப்பது கடினமே சொல்ல முடியுங்க. புத்தி கூர்மை திறமையை தரக்கூடிய புதன் பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால கலைகளில் ஆர்வத்துடன் இருப்பாங்க. எதுலேயுமே எழுதுவதிலும் வாசிப்பதிலும் ஆர்வம் இருக்குங்க. கணிதம், வணிகவியல் பாடங்களில் விருப்பமாக இருக்கக்கூடியவங்கன்னா நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க அதிக பொழுதுபோக்கு சார்ந்த விஷயத்திற்கு விருப்பம் கொண்டவங்க. அதே சமயம் தான் எடுத்துக்கொண்ட வேலையில் அர்ப்பணிப்புடன் செயல்படுவாங்க. இவங்க எடுத்த காரியத்தை முடிக்கும் வரைக்குமே இவங்க ஓய மாட்டாங்க. இவங்க தங்களோட அழகு மற்றும் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் செலுத்தக்கூடியவங்க. காலத்திற்கு ஏற்ற மாதிரி தங்களை மாற்றிக்கொள்ள நினைக்கிறவங்க. குறிப்பாக இவர்களோட உணவு பழக்கம் காலத்திற்கு ஏற்ப மாறுன்னு சொல்லப்படுது. நம்மளுடைய கன்னி ராசிக்காரரை சேர்ந்தவங்க கலைத்துறையில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பாங்க. புத்திசாலித்தனமாக நுட்பத்துடன் செயல்படக்கூடிய வேலை சிறப்பாக செயல்படுவாங்க. இவங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே ரொம்பவும் சிறப்பாகவே அது செய்வாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க இயல்பிலேயே கூச்ச சம்பவம் கொண்டு வருகிறது அப்படிங்கிறதுனால தங்களுக்கு பிடித்த நபர்களிடம் அன்பும் பாசமும் அதிகமாகவே இருக்குங்க. இவங்க அறிவார்ந்த நபர்களை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவர்களோட பேச்சும் பழக்கமும் இவர்களோட திறமையை ஊக்குவிக்கக்கூடிய நபரிடம் அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. அவங்களோட குணநலன்களை பற்றி பார்த்துங்க. இந்த சித்திரை மாதத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சித்திரை மாதத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு உத்தியோக வளர்ச்சி மற்றும் வணிக விரிவாக்கத்திற்கான சிறப்பு வாய்ப்புகள் இருக்கக்கூடுதுன்னு சொல்லப்படுதுங்க. சில சிறிய சவால்கள் இருந்த போதிலும் கூட தடைகள் உங்களோட முன்னேற்றத்திற்காக தடையாக இருக்காதுங்க. ஒட்டுமொத்தமாக உங்களோட தொழில் முயற்சிகளில் நீங்கள் வெற்றி அடைய முடியும். கிரக நிலைகள் உங்களோட நிதியில் முன்னேற்றத்தை குறுக்கிடுகின்றன சொல்லப்படுது.
வேலையில் வெற்றி பெறவும் வாய்ப்பு இருக்குங்க. மேலும் உங்களோட வாழ்க்கை துணை உங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளலாம். ஒன்றாக நீங்கள் உங்களோட சாதனைகளை கொண்டாடுவீங்க. இது உங்களோட பிணைப்புக்கு அற்புதங்களை செய்யணும்னு சொல்லப்படுது. உங்களோட உடல் நலம் இப்போது நிலையாக இருக்கக்கூடுங்க. இருப்பினும் உங்களோட தொழில் வாழ்க்கையில் சில சிக்கல்களும் இருக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த கட்டத்தில் கூட்டாளிகள் எச்சரிக்கையுடன் செயல்படவும் வாய்ப்பு இருக்குங்க. தடைகளை துடைக்க நல்ல தகவல் தொடர்பு அவசியம். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் நல்ல உறவுகள் இருக்கக்கூடுதுன்னு சொல்லப்படுது. அவங்க உங்களுக்கு ஆதரவை வழங்கக்கூடுவாங்க. உயர்கல்வியை தொடர அல்லது வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு இது ஒரு சாதகமான மாதமாக இந்த சித்திரை மாதமானது அமைய போகிறதுங்க. ஏப்ரல் மாதம் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் சுயநிறைவை தரும். இது முன்னேற்றங்கள், மகிழ்ச்சி மற்றும் ஆறுதலோட மாதங்களாக இந்த மாதமானது அமைய போகிறது. தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய காலமாக இந்த காலமானது உங்களுக்கு அமைய போகுதுங்க. உத்தரவாதத்துடன் பழைய கடன்களை அடைத்து முடிப்பீங்க. தேக ஆரோக்கியத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திலுமே பரிபூரண நிவர்த்தி ஏற்படும்னு சொல்லப்படுது. பழைய கூட்டாளிகளுக்கு உங்களுக்கும் இருந்து வந்த பகை அனைத்துமே மாறி சந்தோஷமான நிலை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. கன்னி ராசி உத்திரம் 2, 3, 4 பாதம். எந்தையுமே துணிச்சலுடன் எடுத்த வேலையை முடித்திடும் உங்களுக்கு இந்த சித்திரை மாதமானது யோகமான மாதமாக அமையப்போகுதுங்க. சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நிலையில் தொழில் மீது அக்கறையும் அதிகரிக்கும். தொழிலை விரிவு செய்ய திட்டமிட்டு ரொம்பவும் சிறப்பாகவே செயல்படுத்துவீங்க. ஆர்வமும் காட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு வழியில் எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றுங்க. நிலுவை வைத்திருந்த பாக்கி தொகையை செலுத்தும் கட்டாயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். சிலர் மற்றவர்கள் கைவிட்ட தொழில் வியாபாரங்களை எடுத்து அதில் நல்ல ஒரு லாபம் அடைய கொடுங்க. மாதம் முழுவதுமே சப்தஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதுடன் ஏப்ரல் 30 வரைக்குமே புதனும் அங்கு சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அந்நியர்களால் அவமானங்களை சந்திக்க வேண்டி இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள இடைவெளியும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. சற்று பேச்சுவார்த்தைகளில் எச்சரிக்கையாக நீங்கள் செயல்படுறது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்குங்க. எனவே நட்பு விவகாரங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேணுங்க. ஏப்ரல் 30 முதல் புதன் 8ஆம் இடத்துல சஞ்சரிப்பதால் மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை தருவார் என்பதற்கு ஏற்ப சங்கடங்களும் விலகுன்னு சொல்லப்படுது. எதிர்பார்த்த பணங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கைக்கு வருங்க. வாங்க நினைத்த இடத்தை வாங்குவீங்க. தாமதமான ஒப்பந்தம் கையெழுத்து ஆகும்னு சொல்லப்படுது. நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் அடையும். அரசு பணியில் வேலை கவனமாக இருப்பது ரொம்பவும் சிறந்தது. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே படிப்பில் அக்கறையும் அதிகரிக்கும். உயர்கல்வி அனைத்துமே கனவுகள் நனவாகும். விவசாயிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸு, கெமிக்கல், உணவகம், மருந்தகம் போன்றவை நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. 6ஆம் இட சனி அனைத்து சங்கடங்களில் இருந்தும் விலகி பாதுகாப்பார். எதிரிகளையுமே நண்பர்களாக்கக்கூடிய காலங்களாக இந்த காலமானது உங்களுக்கு அமைய போகிறதுங்க.
பரிகாரமாக நீங்கள் அர்த்தநாரீஸ்வரரை வழிபட அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லப்படுது. அஸ்தம் திட்டமிட்டு செயலாற்றும் உங்களுக்கு இந்த சித்திரை மாதமானது நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக அமையப் போகிறதுங்க. மே 11 வரையுமே குரு பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதுடன் அவரது பார்வை ராசிக்கும் 3, 5ஆம் இடங்களுக்கும் கிடைக்கிறதுனால எடுத்த வேலை அனைத்துமே வெற்றி கிடைக்குங்க. செல்வாக்கும் அதிகரிக்கும். பணவரவுல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகும். பொருளாதாரமும் உயரும்னு சொல்லப்படுது. திருமண வயதினருக்கு வரன் அமையக்கூடிய காலங்கள் ஏற்படுங்க. சகோதர சகோதரிகளுடன் இணக்கமான நிலைகளும் இந்த காலகட்டத்தில் உருவாகும். பூர்வீக சொத்துல இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் தீரும். மாணவர்களுக்கு தேர்வில் நல்ல ஒரு வெற்றியும் உண்டாகுங்க. உயர்கல்வி கனவு அனைத்துமே நனவாகும். குழந்தை பேருக்காக இயங்குவவங்களுக்கு நல்ல ஒரு தகவல் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுதுங்க. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பணியாளர்கள் தங்களோட நிலைகள் அனைத்துமே உயருங்க. சில பேர்த்துக்கு எதிர்ப்பாளரினால் நெருக்கடியும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. அதன் காரணமாக கணவன் மனைவிக்குள்ள விரிச்சலும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. சற்று கவனமாக நீங்கள் இருக்கிறது ரொம்பவும் சிறந்தது. லாபஸ்தானத்துக்கு வரும் செவ்வாய் புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சியை நிறைவேற்றக்கூடும்னு சொல்லப்படுது. முடங்கிய தொழில்கள் மீண்டும் முன்னேற்றம் தரக்கூடிய காலங்களாக மாறப்போகுதுங்க. வருமானம் பல வழியிலுமே வர ஆரம்பிக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாக்கும். அதனால் செல்வாக்கும் உயரும். சென்ம ராசியில் சஞ்சரித்த கேது ஏப்ரல் 26 முதல் 12ஆம் இடத்திற்கு செல்றதுனால குழப்பங்கள் அனைத்துமே விலகி மனதில் நல்ல ஒரு தெளிவு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. பணியிடத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே மறையும். வழக்கு விவகாரங்களும் சாதகமாக உங்களுக்கு அமையும்னு சொல்லப்படுது. பரிகாரமாக பராசக்தி வழிபாடு சங்கடங்கள் அனைத்துமே போக்குங்க. சித்திரை 1, 2ஆம் பாதம் செயல்களில் வேகமாக இருக்கும் உங்களுக்கு சித்திரை மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் உயர்வை உங்களுக்கு தருவார். பணவரவு அதிகரிக்கணும் சொல்லப்படுது. எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவார். வியாபாரம் தொழிலை நல்ல ஒரு முன்னேற்றம் பெறும். பிரச்சனைகளில் இருந்து வந்து உங்களை பாதுகாப்பார். ஏப்ரல் 26 நடைபெறும் ராகு கேது பெயர்ச்சியும் முன்னேற்றத்தை உங்களுக்கு உருவாகக்கூடும்னு சொல்லப்படுது. நெருக்கடிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் விலகுங்க. 6ஆம் இடத்துல ஆட்சியால் சஞ்சரிக்கும் சனியுடன் ராகுவும் இணையிறதுனால ரணர ஆற்றலும் அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. மே 11 வரைக்குமே குருவின் சஞ்சாரம் பார்வைகள் சாதகமாக இருக்கிறதுனால வேலைகளை முடித்து ஆதாயம் காணுவீங்க. நீண்ட நாள் திட்டம் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் முடிவிற்கு வருங்க. கலைஞர்கள் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி கனவுகள் அனைத்துமே நனவாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்குங்க. பணப்புழக்கமும் அதிகரிக்கும். சொத்து சேர்க்கையும் உண்டாகும். மாதம் முழுவதுமே 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் சுக்கிரன் ஏப்ரல் 24 வரையும் Rahu April 30 வரை புதன் என்றிருக்கும். இந்த காலத்தில் தடுமாற்றங்கள் ஏற்படுத்துவார். மனதில் ஆசைகளை உண்டாக்குவாங்க. அதன் காரணமாக குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் கவனம் செலுத்த முடியாத நிலைகள் ஏற்படுங்க. அதற்கு நீங்கள் பரிகாரமாக அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று வழிபடலாங்க. முடிந்தால் திருத்தணி முருகனை வழிபட நன்மைகள் அனைத்துமே நடக்கும்னு சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோவில் நம்ம கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த சித்திரை மாதத்தில் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கால்.